அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Nagore samayal. Nagore சமையலில் இன்றைக்கி இஞ்சி கொத்து பணியான் தான் செய்ய போகிறோம். முந்நூறு கிராம் சீனியை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுடுங்க. முந்நூறு கிராம் அளவு நெய்யை ஒரு கடாயில் சேர்த்து ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கிலோ அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் சீனி, முந்நூறு கிராம் நெய் சேர்க்க போகிறேன். நீங்கள் இனிப்பு அதிகம் தேவையில்லைன்னா இரநூத்தம்பது கிராம் சீனி சேர்த்துக்கோங்க. இந்த மாவை நடுவில் இந்த மாதிரி குழியாக நவுத்தி வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க அந்த நெய்யை இது கூட சேர்க்கணும். கை வச்சு கிளறாமல் முதல்ல ஒரு ஸ்பூனை வச்சு அந்த மாவை நம்ம லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நெய்யோட சூடு குறைஞ்ச பிறகு கையை வச்சு இந்த நெய் இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கலந்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சீனி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு கூட பிசைஞ்சிக்கிட்டே வரணும். அந்த சீனி தண்ணியை ஒரே அடியாக சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்த பிறகு இதுலேருந்து நல்லா கவுண்டர் டாப்பில் வச்சு ஒன்றா கலந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வளர்த்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ரெண்டு விதமாக செய்யலாம். இந்த மாதிரி மூணு கோடை நடுவில் போட்டு அந்த கோட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி உள்ற விட்டு நம்ம இழுக்கும்போது பின்னல் மாதிரி வரும். இது பின்னல் பணியான்னு சொல்லுவாங்க. நான் இன்னொரு மாதிரி செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி கோடு கோடாக போட்டும் இந்த பணியாக செய்யலாம். ரெண்டு விதமாகவும் செய்யலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி பணியான நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கடாயில் ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள் இந்த மாதிரி காலங்களில் முஸ்லீம் வீடுகளில் செய்யக்கூடிய இது ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பணியான அந்த கடாயில் சேர்த்து இது நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இனிப்பு சேர்க்குறதுனால சீக்கிரமே கருத்துடும்.
இது இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்துக்கலாம். இது முதல்ல ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஆறின பிறகு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த பணியானை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.